வந்து இயேசு பேசிய மொழி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர்கிட்ட போய் நான் இயேசு பேசிய மொழி என்னான்னு கேட்டால் ஹீப்ரு அப்படின்னு, ஒருத்தன் அராமிக் அப்படின்ட்டு சொல்கிறான். அன்பு, இறைவன், கடவுள், தெய்வம் இதெல்லாம் வந்து தமிழ் இலக்கணம் சார்ந்த சொற்கள். இதெல்லாம் ஹீப்ரு மொழியோ இல்லை அராமிக் இயேசு பேசிய மொழியோ எப்படி சொல்லுவீங்க அப்படின்ட்டு கேட்டால் எவனும் பதில் சொல்ல முடியாது. ஒரு விஷயங்கள் வந்து ஒரு இலக்கணம், ஒரு ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவரோட மொழி என்ன, அவர் பேசிய மொழி என்னான்ட்டு கேட்டால் அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இதெல்லாம் எப்படி அந்த இதில் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு எவனுமே பதில் சொல்ல முடியாது. கேட்டால் எல்லாத்தையும் தமிழ் இலக்கண சொற்கள்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு மாரி திரிச்சுக்கிட்டு கேட்டால் இயேசு கிறிஸ்து வராரு போகிறாரு அப்படிங்கிறாங்க. விஷயங்களை சொல்லும்போது என்னான்னு தெரியும். இப்போ நான் வந்து தெ தெரிஞ்சுக்கணும் தானே. இப்போ ஒரு விஷயங்களை கடவுள் அப்படின்னா ஆங்கிலத்தில் ஏதோ காடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி இயேசு கிறிஸ்து பேசிய மொழியில் கடவுள், தெய்வம், இறைவன், அன்பு இதெல்லாம் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டால் ஒருத்தனும் சொல்ல முடியாது. கேட்டால் எகனைக்கு முகனையா ஏன் இப்போ வந்து மொழி பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் என்ன ஏதுன்ட்டு அப்புறம் இவங்க சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி தான் போட்டுட்டு போட்டுருக்கிறதா. எப்பொருள் எத்தன்மையாயின் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்போ இவங்க சொல்கிறது எல்லாத்துக்கும் நம்ம ஆமாஞ்சாமி தான் போட்டுட்டு இருக்கணுமா? ஒரு விஷயங்கள் சரி என்ன ஏது இதெல்லாம் எப்படி சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டால் அது தெரிய மாட்டேங்குது. எவனாவது ஏதாவது எழுதி கொடுத்துட்டான்னா அது தூக்கிட்டு நாய் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கிறது. அதான் போட்டு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் பேசிய மொழியில் இந்த வாக்கியங்கள்லாம் என்னென்ன எப்படி எப்படி சொல்லுவீங்க ஒன்றாவது இருக்கணும்ல. அந்த குறிப்பை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இங்கே ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்ட்டு நீங்களே தெரிஞ்சுக்கணும். திருமாவளவன் கிறிஸ்தவத்துக்கு முட்டு கொடுக்குறான். யார்? உதயநிதி ஸ்டாலின் கிறிஸ்தவன். அந்த கிறிஸ்தவன்கிட்டையாவது கேட்டுட்டு நேராக போங்க, உதயநிதி வீட்டுக்கு போங்க, அவனும் கிறிஸ்தவன் தானே, அவன்கிட்ட கேட்டுட்டு ஐயா கிறிஸ்து பேசிய மொழி என்ன, அதில் இதெல்லாம் எப்படி பேசுவீங்கன்ட்டு கேட்டு போய் அந்த கிறிஸ்தவன்கிட்ட கேட்டு வந்து இங்கே சொல்லுங்கள். புரிஞ்சுச்சிங்களா? ஒன்றும் ஒரு இதுவே கிடையாது. ஒரு விஷயங்கள் ஒருத்தவங்க கே இது பண்ணுறாங்கன்னா அதுக்கு நேரடியாக என்ன இது விளக்கம் எப்படி அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு உங்கள் இஷ்டம் வாயில் வந்ததெல்லாம் இயேசு கிறிஸ்து வராரு, இயேசு கிறிஸ்து போகிறாரு, வராரு போகிறாருங்கிறத கூட அவங்க மொழியில எப்படி சொல்லுவீங்க அவ்வளோதான் கேட்பாங்க. எல்லாருமே கேட்பாங்க. அவன் ஒரு இனத்தை அடிமைப்படுத்தினா முதல் குடி கலக்கணும். குடி கலந்து அவனோட மொழி பண்பாடெல்லாம் திருடி அதுக்கு ஒரு தலைப்பு வைக்கணும், திராவிடம் அப்படின்ட்டு.
இப்போ அதான் கிறிஸ்தவம் பண்ணிக்கிட்டு இருக்குதா? ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். சும்மா போட்டு இங்கே போட்டு குழப்பத்தை உண்டு பண்ணியிருந்தால் இப்படி தான் நடக்கும். இந்த அடுத்தது அங்கே அடிச்சு நிற்கிறாங்க, அது இங்கே அடிச்சு இயற்கை சீற்றம் அதிகம் உருவாகி அழிவு தான் ஆரம்பிக்கும். ஒரே போட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பைபிள் ஒன்று ஒன்று தூக்கிக்கிறாங்க, அதை தூக்கிக்கிட்டு அங்கே இங்கே சுற்றிக்கிட்டு ஊர் ஊராக போய் சுற்றிக்கிட்டு எங்கே மருத்துவாங்க. சிலுவை போடுறது தமிழன் நாகரிகமா? சிலுவை போடுவதுங்கிறது தமிழன் நாகரிகம், ஐரோப்பியன் நாகரிகம். அவன் நாகரிகத்தை ஏன் இங்கே கடைபிடிக்கிறீங்க? இங்கே தான் தமிழன் ஆச்சே. சிலுவை போடுறதுங்கிறது ஐரோப்பியன் இது, அது அலெக்சாண்டர் பொண்ணு. இங்கே தான் இந்த உள்ளார வரும்போது தான் அவனை தாக்கி அங்கே அனுப்பி விட்றாங்க. அதை விட்டு விட்டு இன்னும் கடந்துக்கிட்டு பெரிய இதுன்னுக்கிட்டு சிலுவையை போட்டுக்கிட்டு கேட்டால் கிறிஸ்து வராரு, கிறிஸ்து போகிறாரு. எவனோ எங்கேயோ அடிச்சுக்கிட்டு செத்துருக்கான். இயேசு கிறிஸ்துங்கிறவன் ஒருத்தன் பிறக்கவே இல்லைங்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் இல்லை பிறந்தாரு அப்படிங்கிறான். எவனோ எங்கிட்ட கடந்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க போகிறாங்க. இதுக்கு நீங்கள் ஏன்டா நின்றுக்கிட்டு அடிச்சுக்கிறீங்க? தமிழனுக்கும் நீங்கள் கும்பிட்ற சிலுவை போட்டு கும்பிட்றவனுக்கும் என்ன சம்பந்தம்? தேவையற்ற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு அப்புறம் இங்கே கூட அடிச்சுக்கிட்டு வர பாருங்க. ஒருத்தன் தலித் தலித்துன்ட்டு வந்து வராங்க. தலித்துனா என்னங்கிறதே தெரியாது, யாருக்குமே தெரியாது. அவன் ஒருத்தன் யார், அவன் பாது ரஞ்சித். ஏன்னா எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல, இங்கே வந்து நின்று தலித்து தலித்துன்ட்டு வந்துட்டு கத்திட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் அமீர்னு ஒருத்தன், அவன் ஆட்டுக்குட்டி, அவன் அதுக்கு மேலே. ஐயோ அப்பா, ஊடகம் ஒன்று கிடச்சிக்குது, சின்ன பொய்யா பரப்பி அதை பெருசாக்கிறதுக்கு அதான் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் எந்த இடத்துல யார் கிறிஸ்தவத்தை பற்றி பேசினாலும் முதல்ல உங்கள் மொழி என்ன, உங்கள் பண்பாடு என்ன அப்படின்னு கேட்டுட்டு, இதெல்லாம் அந்த மொழியில் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எதாக இருந்தாலும் நம்புங்க. ஒருத்தவங்க ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே நம்பிடக்கூடாது. அதனோட விஷயங்களை ஆய்ந்தறிந்து தான் நம்பணும். புரிஞ்சுங்களா? எப்பொருள் யார் யார் கேட்பின் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது.